வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு நைட்டி ஆல்ட்ரேஷன், அதாவது பிடிச்சி தைங்க, கீழே கொஞ்சம் மடித்து தைங்க, இறக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா எப்படி பண்ணலான்னு பாருங்கள். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது சொல்கிறேன். எல்லா நைட்டி கிளாத்துமே கீழே பாருங்கள், இப்போ இந்த நைட்டியில் கொஞ்சம் சரி சமமாக கரெக்டாக இருக்குது. ஒவ்வொரு நைட்டிலையும் அந்த மாதிரி கரெக்டான அளவு கொஞ்சம் லைட்டாக ஒரு வளைவு மாதிரியோ கொஞ்சம் லைட் வித்தியாசம் இருக்கும். அதனால் அளவு நமக்கு எவ்வளோ இறக்கம் குறைக்கணுங்கிறத அதை கரெக்ட் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு மடித்து தைக்கிறதாகட்டும். ரொம்ப மடித்து தைச்சோம்னா தண்ணி கீழே நனையறதுக்கு வெயிட்டு தொங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வேண்டாம் கட் பண்ணிவிட்டு தைச்சிருங்க அப்படிம்பாங்க. ஒரு சிலர் எங்களுக்கு அப்படியே மடித்து தைச்சி கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. அதனால் அது எப்படி அவங்க சொல்கிறாங்களோ அதுபடி இப்போ நம்ம எவ்வளோ இறக்கம் வேணுமோ ஒரு மடிப்பு வச்சுட்டு அடுத்த மடிப்பு அப்படியே மடிச்சும் தைச்சி கொடுக்கலாம். இந்த இறக்கம்லாம் வந்து கரெக்டான அளவு எடுத்துக்கணும். அளவு எடுத்துக்கா லைட்டாக கொஞ்சம் நம்ம ஒரு சரி இவ்வளோ இறக்கம் மடித்து தைக்கிறேன்னு நம்மளாக ஒரு உத்தேசமாக தைச்சிட்டு திருப்பி பாருங்கள், அதுக்கு நமக்கு ஒரு அமௌண்ட்டு 20 ரூபா 25 ரூபா வாங்குவோம். திருப்பி கொண்டு போயிட்டு எனக்கு கொஞ்சம் இறக்கம் அதிகமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் மடித்து தைச்சி கொடுங்க அப்படின்னு வரும். அது தைக்கும் போது அது ஃப்ரீயாக போயிடும். நம்ம தைக்கிற டைமும் வேஸ்ட்டு, பைசாவும் நமக்கு அது கிடைக்காது. அந்த முதல் தைச்சி கொடுத்த காசுக்கே தைச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். மறுபடியும் நமக்கு எக்ஸ்ட்ரா வேலை அதெல்லாம். அது மாதிரி கை 2 இன்ச்சு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆம்கோல் வரையிலுமே 2 இன்ச்சு கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு திருப்பி இந்த மார்பு சுற்றளவுகிட்ட கொஞ்சம் ஒரு நூல் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு இப்போ ஒரு எவ்வளோ தூரம் நம்ம ஹைட்டு வைக்கிறோமோ அந்த இறக்கம் வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த வளைவு வரையிலும் வச்சுட்டு திருப்பி லைட்டாக அப்படியே கொண்டு போய் தையல் விட்டுறலாம். அந்த மார்பு சுற்றளவுகிட்ட மட்டும் ஒரு வளைவு மாதிரி தைச்சா கொஞ்சம் பிடிச்சாப்புல இருந்தால் போதும். கீழே கால் பகுதி வரையிலுமே அப்படி தைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி இப்படி தைக்கும்போது அந்த அளவுக்கு ரெண்டு ரெண்டு தையல் விட்டாகணும். ஒரு தையல் விட்டோம்னா தையல் விட்டுடும். அந்த மார்பு சுற்றளவு வரையிலும் நம்ம 2 இன்ச்சு பிடிச்சி தைக்கிறோம்னா 2 தையல் விட்டாகணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம காசு வாங்கணும். இதெல்லாம் கொஞ்சம் கணக்கு பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு இவ்வளோ ஒரு அரை இன்ச்சு பிடிக்க சொன்னாங்க, 1 இன்ச்சு பிடிக்க சொன்னாங்க, ஒரு நூல்ட்டா திருப்பி அதை போட்டுட்டு நனைச்சிட்டு திருப்பி வந்து எங்களுக்கு தைச்சி கொடுங்கன்னு கேட்குறவங்க பல பேர் வந்து அந்த மாதிரி தான் நமக்கு ஒரு வேளைக்கு இரு வேலை ஆகிடும். அதனால் செய்யும் போதே நம்ம திருத்தமாக செஞ்சிடணும். அதனால் அதெல்லாம் அளவெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு புதுசாக தைக்கிறவங்க தைங்க. நன்றி நண்பர்களே, thank you.